ராசிக்காரங்க நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க புதனை ராசி அதிபதியாக கொண்டவங்க எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா அது தப்பு தான் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்றைக்குமே கை கொடுப்பீங்க உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க இதனால தான் கன்னிராசிக்காரங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே வந்துகிட்டு இருக்கு புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க பூ போல மனசு கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கறதுக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மத்தவங்களுக்கு தெரியாம பார்த்துக்குவாங்க இதனால பாக்குறவங்க எல்லாருமே கண்ணிராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பரா இருக்கிறாங்க இவங்க என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருக்கிறாங்க ஆனா சாப்பாட்டு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் கஷ்ட காலத்துல திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது ஏதோ தட்டு தடு மாதிரி எந்திரிச்சு நிக்கிறப்போ உங்களை குறை சொல்றதுக்குன்னே நிறைய பேர் தேடி வரும் வருவாங்க உங்கள் சொந்தக்காரங்க நண்பளுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்கள் கிட்டே வருவாங்க அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் கண்ணீர் ராசிக்காரங்க வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறிடணும் அப்படிங்கறதுக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்க தான் நீங்கள் கடந்த காலகட்டங்களில் தங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நல்லதாக நடக்கப்போகுதுன்னு நினச்சிட்டு இருந்துருப்பீங்க ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான் புதுசாக ஒரு சில பிரச்சனைகளும் கஷ்டங்களும் தானாகவே உங்களை தேடி வந்திருக்கும் கன்னிராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க சொத்துக்களை இழந்தாங்க தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலைன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி தயவு செஞ்சு என்ன வந்து கூடியே கூட்டிகிட்டு போயிடு நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழ்ங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்குது நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கும் உங்களை அவமானப்படுத்துவதற்கும் இங்கே நிறைய நபர்கள் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்கள் எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில் மட்டும் என்றைக்குமே குறிக்கோளாக இருக்கிறவங்க தான் நீங்கள் ஏன் எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டம் வருது என்னோடய வாழ்க்கையில் நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்ததில்லை எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது அப்படின்னா நிறைய நபர்கள் வரும்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க கன்னிராசிக்காரங்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும் அது கொஞ்ச நாள் இருக்கும் அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை போயிடும் இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலைமையில தான் நிறைய நபர்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க நீங்க என்னதான் பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில உங்களை நோக்கி பிரச்சனையும் கஷ்டமும் வந்துகிட்டு தான் இருக்கு ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியையும் தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குது இதனால் வரைக்கும் நடந்த கெட்ட விஷயத்தை எல்லாமே விட்டுருங்க இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம் இப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த கண்டக சனி அப்படிங்கிறது நடந்துகிட்டு இருக்குது இதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது கணித கன்னிராசிக்காரங்களுக்கு சற்று அதிகமாகவே இருந்தாலுமே கூட இனி வரக்கூடிய ஒரு ஐந்து ஆறு மாதங்களை பொறுத்த வரைக்கும் இதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது உங்களுக்கு முழுவதுமாகவே குறைய போகுது முதலாவதாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கர பயிற்சியானது ஸ்டார்ட் ஆகிடுச்சு சுக்கர பயிற்சிக்கும் எங்களுக்கு என்ன சாமி சம்மந்தம் அப்படின்னு நிறைய பேர் காப்பீங்க அதாவது பார்த்தீங்கன்னா சுக்கர பயிற்சி அப்படிங்கிறது வந்து பொது பலங்களாகவே பார்க்கப்படுது பன்னெண்டு ராசிக்கும் நல்ல ஒரு கூடுதல் முன்னேற்றம் அப்படிங்கிறது இந்த பயிற்சி மூலமாக உங்களுக்கு கிடைக்க போகுது அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனியுடைய பெயர்ச்சி பயிற்சியானது ஸ்டார்ட் ஆயிருச்சு இதுதான் முக்கியமானது அதாவது பார்த்தீங்கன்னா சனி பயிற்சி தெரியும் சாமி இது என்ன சனியுடைய வக்கர பயிற்சின்னு புதுசா ஒன்று சொல்றீங்களே அப்படின்னா என்ன அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க சனி பயிற்சி அப்படிங்கிறது கடந்த மார்ச் மாதத்துல சனி பகவான் பார்த்தீங்கன்னா கும்பராசிலேருந்து மீனராசிக்கு வந்தார் இன்னும் மீனராசியில் தான் இருக்காருன்னு திரும்பி உள்ள கும்பராசிக்கு என்ன வரல இனி வரக்கூடிய ஒரு ஐந்து ஆறு மாதங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சனி பயிற்சியோட காலகட்டம் அப்படிங்கிறது இருக்குது ஆனால் வந்து என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இத்தனை நாட்களாக உங்களுக்கு மைனஸாக செயல்பட்டு கொண்டிருந்த சனி பகவான் இனி வரக்கூடிய நாட்கள் முழுவதுமாகவே ப்ளஸ்ஸாக செயல்பட போகிறார் அதுதான் அந்த சனியுடைய வக்கர பயிற்சி இதன் மூலமாக கடந்த காலகட்டங்களில் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதையெல்லாமே இழந்துட்டு கஷ்டப்பட்டுட்டு வருத்தப்பட்டு இருக்கிறீங்களோ அது அனைத்தும் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாகவே பார்க்கப்படுது இந்த சனியுடைய வக்கர பயிற்சி காலகட்டத்தில் உங்களுக்கு இப்போ கண்டக சனி அப்படிங்கிறது ரொம்ப மோசமான நிலைமையில் நடந்துக்கிட்டு இருக்குது இதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது உங்களுக்கு முழுவதுமாகவே குறைஞ்சு போயிடும் இதன் மூலமாக ஓரளவுக்கு முன்னேற்றம் அப்படிங்கிறது விரைவில் உங்கள் வாழ்க்கையில் நம்ம எதிர்பார்க்கலாம் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த குரு பயிற்சியோட பழங்கள் மட்டும் கன்னிராசிக்கு கிடைக்கும் ாம இருந்தது ஏன் கிடைக்கல கிடைத்த உங்களுக்கு வந்து வருடங்களுடைய மாற்றங்கள் இல்லாதனால அதனுடைய குரு பயிற்சியுடைய பலன்கள் வந்து கிடைக்கவே இல்லை இப்ப இந்த செப்டம்பர் மாத இறுதியில் குரு பெயர் பலன்கள் வந்து முழுமையாக கிடைக்க போகுது என வருட கிரகங்களுடைய மாற்றங்கள் எல்லாமே உங்களுக்கு இந்த செப்டம்பர் மாத இறுதியில் இருக்கிறதுனால முழு பழங்களும் கணிதாசி கிடைக்க போகிறதுனால பொருளாதாரத்தில் நீங்கள் நினச்சி பார்க்காத அளவுக்கு ஒரு விரைவில் ஒரு அசுர முன்னேற்றம் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட போகுது கடந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு வேலைங்கிறது கிடைச்சிருக்காது ஏதோ ஒரு கிடைக்கிற வேலைக்கு ஒரு பத்தாயிரம் சம்பளத்துக்கோ பாஞ்சாயிரம் சம்பளத்துக்கோ பிடிக்காத ஒரு வேலையை குடும்ப கஷ்டத்துக்காக செஞ்சுக்கிட்டு இருந்துருப்பீங்க ஆனால் நீங்கள் படித்த படிப்பெல்லாம் ரெண்டு டிகிரி முடிச்சிருப்பீங்க நல்ல ஹையர் குவாலிஃபிகேஷன் இருக்கிற பர்சனாக இருப்பீங்க நல்ல நாலேஜ் உள்ள பர்சனாக இருப்பீங்க வேறு வழியில் சாமி குடும்ப கஷ்டத்துக்காக அந்த வேலைக்கு போய் போயிட்டுருக்கேன் அப்படின் சொல்லுவீங்க ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் படித்த படிப்பு கேட்டுற மாதிரியும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி இது ஒரு ஐடி ஜாப்போ ப்ரைவேட் ஜாப்போ பேங்க் சீரோ நீங்கள் எங்கே வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த ஜாப் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க போகுது கோர்ட்டு கேஸ்னு ரொம்ப நாட்களாக அலைஞ்சிட்டு இருக்கிற நபர்களுக்கு விரைவில் உங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்பு வரும் சொத்து பிரச்சனையும் உங்களுக்கு சாதகமாகவே முடியும் சனி பகவானினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது இதன் மூலம் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும் தொழில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும் அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும் ராகுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும் உடல் ஆரோக்கியம் மேம்படும் சங்கடங்கள் நீங்கும் மறைமுகமாக தொழில் வாழ்க்கையிலும் சரி இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் வந்து ஏதாவது ஒரு வகையில் தொல்லையும் பிரச்சனையும் கொடுத்துட்டு வந்திருப்பாங்க இனி அவர்களுடைய தொந்தரவுங்கிறது முழுவதுமாகவே இருக்காது கடந்த காலகட்டங்களில் நீங்களும் ஒரு கம்பெனியில் இரவு பகல் பார்க்காம உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க உங்களுடைய சொந்த கம்பெனியாக நினைச்சு வேலை செஞ்சிருப்பீங்க ஆனால் உங்களுக்கு எதுனால வரைக்கும் சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடைச்சிருக்காது உங்களுக்கு அப்புறம் நிறைய நபர்கள் வேலைக்கு வந்திருப்பாங்க இருந்திருப்பாங்க அவங்களுக்கு நிறைய சலுகை எல்லாமே கொடுத்து அவங்களை கௌரவப்படுத்தியிருப்பாங்க ஆனால் நீங்கள் எப்படி அங்கே இருந்தீங்களோ அதே மாதிரி தான் கடைசி வரைக்கும் இருக்கணும் அப்படிங்கிற நிலைமையில் தள்ளப்பட்டிருப்பீங்க ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சம்பள உயர்வு பதவி உயர்வு உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு முதல் உங்களுக்கு கிடைக்க போகுது இனி உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும் அந்தஸ்தில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போறீங்க இனி நினைச்சது எல்லாமே நடக்கும் தொழிலில் வியாபாரம் தடைகள் அனைத்தும் விலகும் லாபம் அதிகமாக கிடைக்கும் முன்னேற்றம் உண்டாகும் வரவேண்டிய பணம் விரைவில் கைக்கு வந்து சேரும் குடும்பத்தில் நெருக்கடிகள் விலகும் செல்வாக்கு அந்தஸ்து உயரும் வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தரும் தெய்வ சிந்தனை அதிகமாகும் பெரியோர்களுடைய உதவிகள் கிடைக்கும் உறவில் இருந்த சண்டை சச்சரவை முழுவதுமாகவே விலகும் புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும் முடங்கி கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்கும் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும் புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தரும் கடந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா திருமண நிலை அப்படிங்கிறது கன்னிராசிக்காரங்களுக்கு நிறைய பிரச்சனையும் சிக்கலையுமே பெரும்பாலும் சந்திச்சிருப்பீங்க இதில் குறிப்பாக பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் ஈஸியாக திருமணம் அப்படிங்கிறது அடைஞ்சிருது ஆனால் ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பாவம் ஏன்டா கன்னிராசியில் பிறந்தோம் வேறு ஏதாவது ராசியில் பிறந்தா கூட நான் கல்யாணமாவது ஆயிருக்குமே தான் நிறைய ஆண்கள் வந்து புலம்பிக்கிட்டு இருக்கீங்க ஏன்னா வயதும் பார்த்தீங்கன்னா முப்பது முப்பத்தி மூணு முப்பத்தஞ்சு முப்பத்தெட்டு வயது வரைக்குமே நிறைய ஆண்கள் வந்து திருமண நிலையை அடையாமல் கஷ்டப்படுறீங்க கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு வரணும் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயம் வரப்போறாங்க அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காதலில் அதிகமான தோல்வியிலே சந்திச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா அது தான் கடந்த காலகட்டங்களில் ஏன்னா காதல் ராசி அப்படின்னாவே அது கன்னிராசி அப்படிங்கிற ஒரு பெயர் பார்த்தீங்கன்னா முன்னே ஒரு காலத்தில் இருந்தது ஆனால் இப்போ அப்படி இல்லை அடிக்கடி காதலில் சண்டை சச்சரவு பிரேக்கப்பு வீட்டில் ஒத்துக்கிறது இல்லை இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனை எல்லாமே கணிதாசிக்காரங்க வாழ்க்கையில் இருந்துகிட்டு தான் இருக்குது ஆனால் இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுடைய காதலை நீங்கள் வெளிப்படுத்தும் போது அந்த காதல் கண்டிப்பாக கை கூடும் வீட்டில் போய் சொல்லும்போது போது உங்களுக்கு முன்னாடி இருந்து திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது வாழ்க்கை துணையை இழந்த கன்னிராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம் அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குழப்பத்தில் இருப்பீங்க அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரன் தப்பா பேசிடுவாங்களா ஊர்காரன் தப்பாக நினச்சிடுவாங்களா இல்லை அவங்க நினைப்பாங்க இவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்ட்டு நிறைய நபர்ல வந்து இரண்டாவது திருமணத்தை பற்றி யோசிக்காம இருக்கீங்க இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தை வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்ட்டால இந்த சொசைட்டியை சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமையும் குழந்தை பார்க்கறதுக்காக ஏங்க கணிதாசி நேரம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஆகி மூணு வருஷம் ஆகுது சாமி அஞ்சு வருஷம் ஆகுது எட்டு வருஷம் ஆகுது நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டலில் பார்க்காத ட்ரீட்மெண்ட்டில் வாரத்தை மூணு நாள் முருகன் கோயிலுக்கு போய் வழிபாடு செஞ்சு வந்திருக்கோம் எங்கள் குழந்தை பாக்கியமே இல்லை சம்மியா அப்படின்னா நிறைய நபர் சொல்கிறீங்க கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ரெண்டு அடி எடுத்து வைக்கும் போது நிச்சியம் குழந்தை பார்க்கம் அப்படிங்கிறது விரைவில் உண்டாகும் பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் மீண்டும் நேரில் ஒரு முறை சந்தித்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் டைவர்ஸ்க்கே அப்ளை பண்ணியிருந்தாலும் அதை எல்லாமே கேன்சல் பண்ணிட்டு மீண்டும் இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க இனி வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து எழுப்பீங்க சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியில் போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்கப்போகுது கணினாசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக கிடைக்க போகுது சேமிப்பு அப்படிங்கறது பல மடங்காக உயரப்போகுது இதன் மூலமாக கடந்த காலகட்டங்களில் கன்னிராசிக்காரங்கள் ஏற்பட்ட கடன் பிரச்சனை அனைத்தும் வரக்கூடிய நாட்களில் முழுவதுமாகவே நிவர்த்தியாக போகுது நீங்க போய் ஒரு கன்னிராசிக்காரன் பார்த்து கேட்டிங்க அப்படின்னா கடன் இல்லை அப்படின்னு யாருமே சொல்ல மாட்டாங்க கண்டிப்பாக கடன்கிறது கண்டிப்பாக அனைத்து கனரா கன்னிராசிகளுமே குறிப்பாக இருக்கும் இனி வரக்கூடிய நாட்களில் அனைத்து விதமான கடன்களும் உங்களுக்கு முழுவதுமாகவே முடிய போகுது இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சியாக இருக்க போது உங்களுடைய குடும்ப உறவுகளும் உங்களுடைய சொந்தக்காரங்களும் நண்பர்கள் உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் ஆபத்தும் பிரச்சனையும் வரக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உள்ளது அப்படி அவர் மூலம் தெரிந்தால் உடனடியாக அந்த நபர்களை விட்டு விலை இருப்பது கணிதாசிக்கு வரக்கூடிய நாட்கள் ரொம்ப ரொம்ப நல்லது